கோயில்ல போய் அங்க பிரதட்சணம் பண்ண போறேன்ட்டு வந்த, இதுக்கு பேரு தான் உங்க ஊர்ல அங்க பிரதட்சணமா?
ஏங்க நீங்களா? நீங்க எப்படி வந்தீங்க?
நான் வந்தது இருக்கட்டும், பொண்ணு பார்த்து பேசி முடிச்சாச்சு போல.
ஆமா சம்மந்தி, நல்ல நேரத்துல வந்தீங்க. நீங்க இல்லாதது மட்டும்தான் இங்க குறையா இருந்துச்சு. பொண்ணு பார்த்து பேசி முடிச்சாச்சு, பூ வைக்க போறோம். நீங்களும் வந்துட்டீங்களா? இப்ப எல்லாம் சரியா இருக்கும். இப்ப பூ வச்சிருவோமா?
பூ எங்க வைப்பீங்க? அந்த மொட்டை தலையில ஆணி அடிச்சு தொங்க விடுவீங்களோ?
என்ன சம்மந்தி காமெடி பண்ணுதீங்க? ஆணி அடிச்ச பிள்ளைக்கு தலையில வலிக்கும்ல. வேணா ஒரு செல்ல டேப்பு போட்டு ஒட்டி விட்டுருவோம்.
ஒட்டுங்க ஒட்டுங்க, நல்ல டேப்பு போட்டு பூவை ஒட்டி விடுங்க.
மொட்டை மண்டையா இருந்தா என்ன சம்மந்தி, கொஞ்சம் நல்ல முடி வளர்ந்துற போகுது.
ஐயோ ஆண்டி, தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. முடியெல்லாம் வளராது. எனக்கு சின்ன வயசுல இருந்தே இப்படித்தான் இருக்கு.
ஆட நீ வேற, சும்மா கிடமா. எப்படியாட்டும் இந்த மனுஷனை சமாதானப்படுத்தி உனக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சு விடலான்னு பாக்க, நீ என்ன இப்படி குறுக்க குறுக்க பேசிக்கிட்டு இருக்க? பேசாம இரு.
நந்தினிக்கு முடியெல்லாம் கொஞ்சமா இருக்கு, ஆம்பளை பையன் மாதிரி முடி வெட்டியிருக்கா, அசிங்கமா இருக்கு அப்படி இப்படின்னு குறை சொல்லிக்கிட்டு இருந்த. அவளுக்காவது ஆம்பளை பையன் மாதிரியாவது முடி இருக்கு, இங்க ஒண்ணுமே இல்லையே, வலிச்செடுத்த மாதிரில இருக்கு.
என்ன பொண்ணை நிப்பாட்டி வச்சுட்டு நீங்க பாட்டுக்கு வளவளன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் பூ வைங்க.
ஏக்கா இருங்கக்கா, இந்த மண்டையில எப்படி பூ வைக்கன்னு தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
நீங்க யோசிச்சுக்கிட்டே நின்றுகிட்டு இருந்தீங்கன்னா நல்ல நேரம் சீக்கிரம் போயிருமே. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள பூ வச்சீங்கன்னா நாங்களும் வீட்டை பார்த்து போவோம்ல.
ஏக்கா இருங்கக்கா, ஏற்கனவே இங்க என் பொண்டாட்டிக்கு நல்ல நேரம் முடிஞ்சிட்டு, இப்ப எப்படி அவ பூ வைக்கான்னு நானும் பார்க்கேன்.
என்ன ரொம்ப ஓவரா பேசுதீரு? எல்லாரும் முன்னாடி என்னை அசிங்கப்படுத்தலான்னு பாக்கீரோ? பூ வைக்க முடியாதுன்னு நினைச்சிட்டீரோ? அந்த பிள்ளை கையில வச்சிருக்கிற முடியை பாருங்க, நல்லா எவ்வளவு நீளம் இருக்கு. அதை மண்டையில மாட்டி அழகா பூ வச்சு விட்டுருவேன்.
நீ தாராளமா பூ வச்சுக்கோ, பொட்டு வச்சுக்கோ, என்னதுனாலும் வச்சுக்கோ. ஆனா எல்லா உண்மையும் இவங்க எல்லார்கிட்டையும் சொல்லிரு, அதுக்கு பிறகு பூ வச்சுக்கோ.
அண்ணாச்சி உண்மையா? என்ன உண்மையை சொல்லணுங்கிறு?
ராணி, எல்லா விஷயத்தையும் நான் சொல்லட்டா இல்லைன்னா நீ சொல்லுதியா?
யாருக்கிட்டையும் எதையும் சொல்ல வேண்டாம். நீங்க இடத்த காலி பண்ணுங்க.
போனா போதுன்னு இவ்வளவு நேரம் சிரிச்சுக்கிட்டே பொறுமையா இருந்துட்டேன், இதுக்கு மேல இருக்க முடியாது. சம்மந்தியம்மா, நான் எல்லா உண்மையும் சொல்லுதேன், நீங்க பொறுமையா கேளுங்க.
சொல்லுங்க சம்மந்தி, என்ன விஷயம்?
என் பையன் ஏற்கனவே ஒரு பிள்ளைய லவ் பண்ணுதான். அந்த விஷயம் ஏற்கனவே எங்கள் எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்ச பிறகுதான் நாங்கள் அந்த பிள்ளைங்க கிட்ட பேசினோம். பேசி கீசி அவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டோம். அந்த பிள்ளையும் காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்கு. விஜய் வெளிநாட்டில் வேலைக்கு போயிருக்கான். அவன் 2 வருஷம் கழிச்சு வேலையை விட்டுட்டு வந்துடுவான். இந்த பிள்ளை 2 வருஷத்துல படிப்பு முடிச்சிரும். அதுக்கு பிறகு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நாங்கள் ஏற்கனவே பேசிட்டோம்.
என்னது விஜய் காதலிக்கானா? ஏற்கனவே பேசி முடிச்சாச்சா? பிறகு எதுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? அந்த பொண்ணையே கல்யாணம் முடிச்சு விட வேண்டியதானே?
எல்லாம் நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு, இடையில பூந்து கெடுத்ததே நீங்க தான்.
நான் கெடுத்துட்டேனா? என்ன சம்மந்தி சொல்லுதீங்க? எனக்கு ஒண்ணும் விளங்கலையே.
நாங்க ரெண்டு பேருமே கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டோம். பெரிய ஆளுக்கும் தெரியும். கல்யாணத்துக்கு சம்மதிச்ச பிறகுதான் அந்த பிள்ளைகள ஃபோனில் பேசவே ஆரம்பிச்சுது. சரி 2 வருஷம் பொறுக்கட்டுமே, அதுக்கு பிறகு கல்யாணம் எல்லாம் முடிச்சுக்கிடலாமேன்னு சொல்லிட்டு நாங்களும் அந்த பிள்ளைகளை பேச விட்டுட்டோம். திடீர்னு நீங்க குறுக்க வந்துக்கிட்டு அந்தஸ்து கௌரவம் பொண்ணு பார்க்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி இவன் மனசை கலைச்சு விட்டுட்டீங்க. அதுக்கு பிறகுதான் இவன் எடுப்பெடுத்து போய் அலையுதா.
அப்படியே சம்மந்தி, நீங்க எல்லாம் பேசி முடிவு பண்ணி வச்சிருந்திருக்கீங்களே, இதெல்லாம் எதுவுமே எனக்கு தெரியாது சம்மந்தி.
நீங்க பாட்டுக்கு வந்து சொல்லிட்டு போயிட்டீங்க. இவ என்ன செஞ்சா தெரியுமா? அந்த பிள்ளைய கூப்பிட்டு வச்சு மிரட்டி இருக்கா, கொன்றுவேன் அப்படி இப்படின்னு. அதனால அந்த பிள்ளை வந்து விஜய் கிட்ட பேசாமே இருந்தா. அதுல விஜய் ரொம்ப மனசு வருத்தப்பட்டுட்டான். ஏன்னா அந்த பிள்ளை மேல அவன் உயிரையே வச்சிருக்கான். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெளிநாட்டுல இருந்து ஓடி வந்துட்டான். வந்து பிற கிணத்துக்குள்ளெல்லாம் குதிக்க போய் அந்த பிள்ளை தான் காப்பாத்தி அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்காங்க. சரியா? நீங்க வந்து எதையாட்டும் ஒண்ணு கெடுத்து விட்டுக்கிட்டு இருக்காதீங்க.
ஐயோ சம்மந்தி ஐயா, எனக்கு எதுவுமே தெரியாது. நான் சும்மா விஜய்க்கு பொண்ணு பார்க்கணுமான்னு கேட்டேன். ஆமான்னாங்க, சரின்னு பார்க்க ஆரம்பிச்சேன். எனக்கு அவ்வளவுதான் தெரியும். மதினி, என்கிட்ட உண்மையை சொல்லியிருக்கலாம்ல, என்ன இப்படி பண்ணிட்டீங்க?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சம்மந்தியம்மா. அவர் கிடக்காரு, அவர் பேச்செல்லாம் நீங்கள் காதில் வாங்காதீங்க. நாம பொண்ணு பார்க்க ஆரம்பிப்போம். என் பையனை நான் எப்படியும் சம்மதிக்க வச்சிருவேன்.
ஐயோ மதினி, அதெல்லாம் செய்யக்கூடாது. அப்படிலாம் செஞ்சா ரொம்ப தப்பு. நம்ம பிள்ளைகள் ரெண்டு பேரும் காதலிச்சாங்க, நம்ம உடனே கல்யாணத்தை முடிச்சு வச்சோம்ல, அதே மாதிரி தானே இந்த பிள்ளைகளும். அவங்களுக்கு ஒரு நியாயம், இவங்களுக்கு ஒரு நியாயமா? வசதி இல்லைன்னா என்ன, அந்த பிள்ளை தான் நல்லா படிக்கணும்னு சம்மந்தி ஐயா சொல்லுதாங்கல்ல, படிச்சு முடிக்கட்டுமே, கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த பிள்ளை நம்ம வீட்டுக்கு மருமகளா வந்துரும். அப்ப வசதியெல்லாம் அவளுக்கு தானே, அப்ப அவளும் நல்ல பணக்காரி தானே. நீங்க இப்படி எல்லாம் வசதியை பத்தி எல்லாம் பேசாதீங்க.
ஐயோ சம்மந்தியம்மா, நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற பிள்ளையா அந்தஸ்துக்கு ஏற்ற பிள்ளையா பார்க்கணும்னு நீங்கள் தானே சொன்னீங்க. அதனால தான் நானும் பார்த்தேன். அந்த பிள்ளை ஒரு ஒன்றும் இல்லாத பிள்ளை. அவங்க அம்மா தினம் ரோட்டில் இட்லி கடை போட்டுட்டு அலையுது. காலையில் இட்லி கடை போட்டால் தான் அவங்களுக்கு சோறே. அந்த மாதிரி இருக்கிற இடத்துல போய் நம்ம பொண்ணு எடுக்கலாமா? ஆ, அதனால தான் நீங்கள் சொன்ன மாதிரி அந்தஸ்து கௌரவம்னு பார்க்கேன்.
நான் தான் சொன்னேன் சம்மந்தியம்மா, எனக்கு தெரியாம சொல்லிட்டேன். நம்ம அந்த பிள்ளைகளுக்கு காதலிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல அழகா பெரிய இடத்துல பொண்ணு பார்த்துருக்கலாம். ஆனா அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுதாங்கல்ல, அப்ப நம்ம இப்படிலாம் விடக்கூடாது. அவங்க ரெண்டு பேரையும் தான் சேர்த்து வச்சே ஆகணும்.
எல்லாரும் சேர்ந்து என்னைய குழப்பாதீங்க.
இங்க பாருங்க மதினி, நம்ம பிள்ளைகள் ஆசைக்கு நம்ம குறுக்க நிக்கவே கூடாது. எப்படியாவது உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணத்தை முடிச்சு விட்டுருங்க. தீபாவளிக்கு உங்க மகன் வருவார்ல, அப்ப அந்த பிள்ளைக்கு பேசி நிச்சயத்தை முடிச்சு பூ வச்சு விட்டுருங்க.
சம்மந்தியம்மா, என்னை ரொம்ப குழப்புதீங்க.
ஒன்றும் இல்லை மதினி, ஒரு குழப்பமும் கிடையாது. நீங்க வீட்டில் போய் நல்ல ஒரு 2 நாளைக்கு உட்காந்து யோசிங்க, அதுக்கு பிறகு முடிவெடுங்க.
யோசிக்கலான்னு தான் தோணுது. ஆனால் என்ன செய்ய, ஒன்றும் புரிய மாட்டேக்கே.
எங்களை கூட்டிட்டு வந்து வச்சுட்டு நீங்க பாட்டுக்கு தனியா பேசிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? சீக்கிரம் பூ வச்சு விட்டீங்கன்னா நாங்க கிளம்புவோம்ல.
இருங்கம்மா, செல்ல டேப்பு ஆர்டர் கொடுத்துருக்கு. வந்த பிறகு தானே பூவை தலையில ஒட்ட முடியும்.
ஏக்கா தப்பா நினைச்சுக்கிடாதீங்க, இன்னைக்கு பூ வைக்க மாட்டோம். ஏன் வைக்க முடியாது? இன்னைக்கு நல்ல நிறைஞ்ச வெள்ளிக்கிழமையா இருக்குல்ல, இன்னைக்கு வச்சு விட்டுற வேண்டியதானே.
ஏக்கா, நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த கல்யாணம் நடக்க வாய்ப்பில்லை. எங்க வீட்டு பையன் இன்னொரு பிள்ளைய காதலிக்கானோ, அவங்க ரெண்டு பேருக்கு தான் கல்யாணம் முடிச்சு வைக்க போறோம்.
என்னது, காதலிக்கானா? அதெல்லாம் இங்க நடக்காது. விஜய் நான் போட்டோல பார்த்த உடனே அவனை தான் கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன். நான் யாருக்கும் அவனை விட்டு கொடுக்க மாட்டேன். ஆமா சம்மந்தியம்மா, இந்த பிள்ளை சொல்றது கரெக்டு தான். நம்ம இவங்களை கூட்டிட்டு வந்து வச்சு அசிங்கப்படுத்தக்கூடாது. இவங்க கண்ணு முன்னால இருக்காங்கல்ல, இன்னைக்கு இவங்களுக்கு பூ வச்சு விட்டுருவோம், சரியா? முடி இல்லைன்னா என்ன, அதை நிறைய பணம் இருக்குல்ல, அதெல்லாம் பார்த்துக்கிடலாம் விடுங்க.
உங்க பிள்ளை வாழ்க்கையில நான் தலையிட முடியாது. நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். அதுக்கு பிறகு உங்க இஷ்டம். நீங்க உங்க பிள்ளை வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க. அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும்.
மண்டையில முடி இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த பிள்ளையை ஒதுக்கி வைக்க முடியாது. எனக்கு இந்த பிள்ளையை பிடிச்சிட்டு இவ தான் என் வீட்டு மருமகா. இவளுக்கு நான் இன்னைக்கு பூ வைக்கத்தான் போறேன்.
ராணி, சொன்ன கேளு. விஜய் வந்தான்னா உன்னைய சும்மா விட மாட்டான், உண்டு இல்லைன்னு பண்ணிடுவான்.
அதெல்லாம் எனக்கு தெரியும். அவன் வரும்போது நான் பார்த்துக்கிடுதேன். உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பாருங்க.
கெட்டுன புருஷன் சொல்றதை கேட்காம உன் இஷ்டத்துக்கு ஆடுதில்ல, ஆடு ஆடு.
சம்மந்தியமா சீக்கிரம் பூ வச்சு விடுங்க. மதினி, எதுனாலும் கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க, பிள்ளைங்க வாழ்க்கை.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான். ஆனால் பூ வைக்க போகிறோன்னு சொல்லி இந்த குடும்பத்தை கூட்டிகிட்டு வந்துட்டோம்ல, இவங்களை எப்படி ஏமாற்ற முடியும்? முடியல அதனால பூ வைக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. இவ தான் நல்ல பண்ணையார் மகா தானே, பணம் நிறைய இருக்குது. முடி இல்லைன்னா என்ன, நாலு விக்கு வாங்கி மாட்டிக்கிட வேண்டியதானே. எத்தே, நீங்கள் என்னைய மருமகளை ஏற்றுக்கிட்டீங்களா? பூ வைக்க போறீங்களா? ஆமாம்மா, ஏற்றுக்கிட்டேன். இனிமே நீ தான் என் மருமவா, சரியா? அந்த நந்தினி பிள்ளை எனக்கு பார்த்தாலே பிடிக்கவே பிடிக்காது. அவளும் அவள் ஆளும் அவள் மண்டையும் அவங்க அம்மாவும் எனக்கு சுத்தமாக பார்த்தாலே பிடிக்காது. அதனால நான் உன்னைய மருமகளை ஏற்றுக்கிட்டேன். முடி இருந்தாலும் சரி, மொட்டை மண்டையாக இருந்தாலும் சரி, நீ தான் இனிமே என் வீட்டு மருமவா.
அப்ப நல்லதா போச்சு, எல்லாம் நல்லபடியா முடிய போகுது. மகளே மோகினி, தலையில இருந்து முடி எடுத்து மாட்டுமா, அத்தை உனக்கு அழகா பூ வச்சு விடுவாங்க.
ஆ சரிம்மா, மாட்டுதேன்.
அட கடவுளே, இப்ப தான் அந்த பிள்ளைய நேர்ல பாக்கேன். பார்க்கும்போது ஜெகன்மோகினி படத்துல வர்ற பேய் மாதிரில இருக்கு.
பூ வைக்கிறதுக்கு முன்னால் எல்லாத்தையும் பேசி முடிச்சிடுறது நல்லதில்ல. பொண்ணுக்கு என்ன போடுவீங்க?
கல்யாணத்தை முடிச்சு வைக்கலன்னா சம்மந்தி அம்மாவையே போட்டுருவோம். பயப்படாதீங்க சம்மந்தியம்மா, சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். எங்களுக்கு இருக்கிற சொத்து பூரா எங்க மகளுக்கு தானே. இருக்கிறது ஒரே ஒரு பிள்ளை, அவளுக்கு கொடுக்காம வேற யாருக்கு கொண்டு கொடுக்க போறோம்? வீடு இருக்கு, ஒரு நாலஞ்சு வீடு கிடக்கு. பிறகு நகை ஒரு 500 பவுன் தேரும். பிறகு தோட்டம் துறவு வாய்க்கா அது இது நிறைய கிடக்கு. கார் ஒரு 7-8 நிக்கி. எல்லாம் எங்க மகளுக்கு தான்.
அப்படியே சம்மந்திம்மா, ரொம்ப சந்தோஷம். சரி, இந்த பூ வச்சிரட்டா?
ஐயோ கடவுளே, எனக்கு முதலே உண்மை தெரியாம போயிட்டே. இந்த பிரியாலாவது முதல்ல சொல்லியிருக்கலாம்ல. அவளும் சொல்லாம விட்டுட்டா, இவங்களும் சொல்லாம விட்டுட்டாங்க. நானே அந்த பிள்ளை வாழ்க்கையை கெடுத்துட்டேனே.
ஆ, பூ வச்சாச்சு. இப்போ பாதி கல்யாணம் முடிஞ்சிட்டு.
சம்மந்தியம்மா, பூ வச்சாச்சு, சரி நல்லபடியா முடிஞ்சிட்டு. கல்யாணத்தை எப்போ வைக்க?
கொஞ்சம் பொறுமையா இருங்க சம்மந்தியம்மா. எங்கள் வீட்டுக்கார் வேற கோவத்தில் இருக்காரு. அவர் எப்படியாட்டும் சமாதானப்படுத்தணும்ல. என் மகன் வேற வெளிநாட்டில் இருக்கான். இப்போ எதுவும் செய்ய முடியாது. அவங்க ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி பேசி கீசி வச்சுட்டு அதுக்கு பிறகு எல்லார் சம்மதத்தோடையும் கல்யாணத்தை முடிப்போம்.
சரி, இனிமே எப்படி ஏமாத்த முடியாது. பூ வச்சு முடிச்சாச்சு, கல்யாணத்தையும் அதே மாதிரி சிறப்பா முடிச்சிடலாம்.
இங்க பாருமா மோகினி, பூ வச்சாச்சுன்னு பேசாம இருக்கக்கூடாது. நாளைக்கே பைய தூக்கிட்டு எங்கள் வீட்டுக்கு வந்துரு. எங்கள் வீட்டில் இருந்துக்கோ. எங்கள் வீட்டுக்காரர் மனசு அப்பந்தான் மாற்ற முடியும், சரியா? மாமா மாமான்னு அவருக்கு தேவையானதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பார்த்து உதவி செஞ்சேன்னு வச்சுக்கோயேன், அவருக்கு ரொம்ப பிடிச்சிரும். காப்பியை கொண்டு கொடுக்கணும், தண்ணியை கொண்டு கொடுக்கணும், எதையாட்டும் ஒன்று கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்பந்தான் அவர் நல்ல சரி நம்ம மருமவா நல்ல பாசமாக இருக்கா, இந்த பிள்ளைய விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு உன் மேலே ஒரு பாசம் வரும். அதுக்கு பிறகுதான் நம்ம எல்லார் சம்மதத்தோடையும் கல்யாணத்தை முடிக்க முடியும், சரியா? ஆ சரி தே, நாளைக்கு கிளம்பி வந்துடுதேன். சரி, எல்லாம் சிறப்பாக முடிஞ்சிட்டு வீட்டுக்கு போவோமா?
என் மகளுக்கு பூ வச்சிருக்கு, கல்யாணம் வேற ஆரம்பிச்சிருக்கு. என் மக மூஞ்சில நல்ல கல்யாண கலை வந்துட்டு சும்மா விட்டுருவேனா உங்களெல்லாம்? வாங்க, உங்க எல்லாருக்கும் ஹோட்டல்ல போய் சோறு வாங்கி தரேன், சாப்பிட்டுட்டு பிறகு வீட்டுக்கு போங்க.
ஆ சரி, வாங்க போவோம்.
கடவுளே, இதெல்லாம் எங்க போய் முடிய போதோ தெரியலையே. அடி பாவிகளா, நீங்களா விளங்குவீங்களா? நல்ல ஆசையா கூழு குடிக்கலான்னு வந்த பிள்ளைய எப்படி விரட்டி விட்டுட்டீங்களே. நாங்க மட்டும் என்ன வேண்டாம் வெறுப்பாவா வந்து வரிசையில் நின்னுக்கிட்டு இருக்கோம்? நாங்களும் ஆசையாக தான் வந்து கூழ் குடிக்க காத்துக்கிட்டு இருக்கோம். ஏன் தான் இப்படி இருக்காளுகளம்மா? ரெண்டே ரெண்டு பேர் தானே, முன்னால விட்டா என்ன இவங்க சொத்தா அழிஞ்சிர போகுது.
எங்க சொத்தை கூட கொடுத்துருவோம், உங்களை முன்னால விட மாட்டோம்.
பெத்த மாமியாரையே உள்ள விட மாட்டேக்கா, உன்னை விட்டுருவாளோ?
என்னது பெத்த மாமியாரா?
பெத்த தாயின்னு சொன்னா கேட்கீங்கல்ல, அதே மாதிரி பெத்த மாமியாருன்னு சொன்னாலும் கேட்கணும்.
லூசு கிழவி, என்னத்தையாவது உளறிட்டு கிடக்காத. அடியே, யாரை பார்த்து லூசுன்னு? மண்டையை உடைச்சு மாவிளக்கு ஏத்திடுவேன். சும்மா இருட்டி, நீ மண்டையை உடைச்சு மாவிளக்கு ஏத்தினா அவ அதை அள்ளி தின்னுட்டு போயிருவா. எப்படிக்கா திங்க முடியும்? உடைக்க போறதே அவ மண்டையை தானே. ஐயோ கடவுளே, இவளுக்கு கூட பேசிக்கிட்டு இருந்தேன்னா நான் மெண்டல் ஆயிருவேன்.
உன்னை யார் எங்க கூட பேச சொன்னா? போய் தூர போய் நில்லு, பின்னால வருஷம் நிக்கி பாரு, அங்க போய் நில்லு.
சீ, நீங்களாம் ஒரு பொம்பளைகளா? உங்க கூட வந்து பேசிக்கிட்டு இருக்கேன் பாருங்க, என்னைய செருப்பால அடிக்கணும். ஏட்டி, அதான் ஆசைப்பட்டு கேட்கல, எவ்வளவு செருப்பை கழட்டி கொடுங்களேன். ஐயோ, கோயிலுக்கு வரேன்னு செருப்பு போடாம வந்துட்டேன்க்கா. ஐயோ செல்வி மன்னிச்சிருமா, செருப்பு இல்லையா? அந்த கோயில் வாசல்ல வேற யாராவது கழட்டி போட்டிருப்பாங்க, அதை வேணா எடுத்து அடிச்சுக்கோ. உங்ககிட்ட எல்லாம் வந்து பேசணும்னு இருக்கு, எல்லாம் என் தலையெழுத்து.
ஏக்கா, அந்த பின்னால ஒரு தங்கச்சங்கிலி கிடக்கு, உன் சங்கிலியாக்கா?
ஐ, தங்க சங்கிலியா? அது எனக்கு தான் சொந்தமாகணும், எப்படியாட்டும் அதை எடுத்துடணும். அண்ணாச்சி, தங்க சங்கிலி ஏன் சங்கிலி தான், நான் தான் வர்ற வழியில தொலைச்சிட்டேன். எங்க கிடக்கு? தங்க சங்கிலியை தொலைச்சிட்டு இங்க வந்து கூழுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காளோ? மூஞ்சி முகரையும் பாரு, பொய் பொய், வாயில இருந்து வர்றது பூரம் பொய்.
ஏல கோழி முருகா, உண்மையாவா சொல்லுதே, தங்கச்சங்கிலியா கிடக்கு?
ஆமாக்கா, ஒரு 5 பவுன் தேரும்.
அண்ணாச்சி, ஏன் சங்கிலி தான், 5 பவுன் சங்கிலி எங்க கிடக்கு? சீக்கிரம் சொல்லுங்க, நான் போய் எடுத்துக்கிடுதேன்.
அந்த வருஷம் நிக்கலமா கடைசியில அங்கதான் கிடக்கு.
சரி அண்ணாச்சி, ரொம்ப நன்றி. நான் எவ்வளவு எடுக்கிறதுக்குள்ள போய் எடுத்துக்கிடுதேன்.
ஆ சரிம்மா, போய் எடுத்துக்கோ.
ஆஹா, இன்னைக்கு கோயிலுக்கு வந்ததுக்கு நம்மளுக்கு 5 பவுன் சங்கிலி கிடைக்க போதே. அண்ணாச்சி, சங்கிலி கிடந்துச்சுன்னா எதுக்கு அவ முன்னால வந்து சொல்லுதீங்க? எடுத்து கையில வச்சு ஏன்ட்ட வந்து கொடுத்துருக்க வேண்டியதானே?
ஏம்மா முக்காடு பாப்பா, அவ உங்க கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்தேன், அதனாலதான் சங்கிலி கிடக்குன்னு போய் சொன்னேன். இப்ப ஆட்டோமேட்டிக்கா பின்னால போயிட்டால.
அப்படியா, நல்ல வேலை செஞ்சீங்க. எல்லாம் அவளுக்கு தேவைதான்.
பேசுனதெல்லாம் போதும், எல்லாரும் கரெக்டா வரிசையில் நின்னுங்க. வரிசை வேகமா போய்கிட்டு இருக்கு.
ஆமாடி, சீக்கிரம் போங்க. கூழ வாங்கி குடிச்சிட்டு அடுத்து போய் வேலையை பார்ப்போம்.
எவ்வளவு கொழுப்பு இருந்தா இந்த ராணி இப்படி செய்வா? நான் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இப்ப விஜய் வந்து கேட்டான்னா என்ன பதில் சொல்ல?
என்ன வெளியே உட்காந்துருக்கீரு?
நீ எல்லாம் ஒரு பொம்பளையா இப்படி பெத்த பிள்ளை வாழ்க்கையை கெடுத்துட்டியே.
அவனுக்கு எந்த நேரத்தில் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும்.
உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லை இல்ல.
என்னைய பார்த்து இப்படியெல்லாம் பேசாதீங்க. பிள்ளை மேலே அக்கறை இருக்க போய் தானே இதெல்லாம் செய்யுதேன். பிள்ளை எப்படியோ போட்டுன்னு நினச்சி அப்படியெல்லாம் செய்வேனா?
நல்ல அக்கறை இருந்துச்சு. அக்கறை இருந்துச்சுன்னா அவனுக்கு பிடிச்ச பிள்ளைய தான் கட்டி வச்சிருக்கணும். உன் இஷ்டத்துக்கு போய் மொட்டை மண்டையில ஆணி அடிச்சு பூ வச்சுட்டு வரக்கூடாது.
ஐயோ, நீங்கள் தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆணி அடிச்சு பூ வைக்கல. பிள்ளை கையில் ஒரு முடி வச்சிருந்தா அந்த ஒட்டு முடியை தலையில் மாட்டி அதில் பூ வச்சுட்டேன். சூப்பராக இருந்தா தெரியுமா?
உன்கிட்டெல்லாம் பேசுறதே தப்பு. இடத்த காலி பண்ணு.
புது சம்மந்தியம்மாவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்க இன்னைக்கு என்னெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க தெரியுமா? கடைக்கு கூட்டிகிட்டு போய் சாப்பாடு, ஐஸ்கிரீமு, ஸ்வீட்டு அது இது நிறைய வாங்கி கொடுத்தாங்க. நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டு வந்தேன்.
ஆமா, இங்க வீட்டுல ஒண்ணும் இல்லாம கிடக்க பாரு, அங்க போய் தெரு தெருவா பிச்சை எடுத்து தின்னுட்டு வா.
என்ன இப்படியெல்லாம் பேசுதீங்க? நம்ம பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினச்சி ஒரு காரியத்தில் இறங்கியிருக்கேன். சும்மா குறுக்கு குறுக்க எதையாவது பேசிக்கிட்டு இருக்காதீங்க. எல்லாம் நல்லபடியாக முடியணும். அது வரைக்கும் வாயை மூடிக்கிட்டு பேசாமல் இருங்க.
உன் பிள்ளை வந்து நாளைக்கு கேள்வி கேட்பானே, என்ன பதில் சொல்லுவ?
அதெல்லாம் அவனை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். வந்த உடனே விஜய் எப்படி கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொல்லுதான்னு பாருங்க.
எனக்கெல்லாம் தெரியாது. நான் விஜய்க்கு ஃபோன் அடிச்சு சொல்லிடுவேன். அவன் வந்து தூக்கி போட்டு மிதிச்சான்னா வாங்கிக்கோ.
ஏங்க அதெல்லாம் விடுங்க. நம்ம புது மருமகளை நாளைக்கு வீட்டுக்கு வர சொல்லியிருக்கேன். இன்னும் அவ இங்கே தான் இருக்க போறா. சரியா? அவளுக்கு எந்த குறையும் இல்லாமல் பத்திரமா பார்த்துக்கிடணும்.
என்னது, அந்த பிள்ளைய வீட்டுக்கு வர சொல்லியிருக்கியா?
ஆமாம், திடீர்னு யாரையோ ஒரு பிள்ளைய பார்த்து பூ வச்சுட்டோம். பிறகு அந்த பிள்ளை எப்படி என்னன்னு தெரிஞ்சுக்கிட வேண்டாமா? நம்ம வீட்டில் வந்து இருக்கட்டும், கொஞ்சம் பழகி பார்ப்போமே.
ஆமா, இவ பெரிய ரஜினி, பழகி பார்க்க போறா.
சும்மா சும்மா கோவப்படாதீங்க. உட்காந்து யோசிச்சு பாருங்க. நம்ம பிள்ளை வாழ்க்கைக்காக தான் நான் இதெல்லாம் செஞ்சுருக்கேன். நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா புரியும். பணம் பணத்தோட தான் சேரணும்.
பணம் பணம்னு பேய் பிடிச்சி போய் அலையாத.
அதுக்குன்னு ஒரு ஒன்றும் இல்லாத வீட்டில் போய் பொண்ணு எடுக்க முடியாது. பணம் இருந்தால் தான் நாலு பேர் மதிப்பாங்க. சரியா? அதனால இன்னும் இந்த வீட்டில் நந்தினிங்கிற பேச்சே வரக்கூடாது. எப்பவும் மோகினி மோகினின்னு மோகினி பேச்சு தான் கேட்கணும்.
மோகினி மோகினின்னு ஒரு பிசாசை கூட்டிட்டு வந்திருக்க. இந்த வீடு எப்படி விளங்க போகுதுன்னு தெரியல.
அதெல்லாம் விளங்கும். நீங்கள் இப்படி இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி மூஞ்ச வைக்காம நல்லா மூஞ்ச வச்சாலே எல்லாம் வீடு விளங்கிரும்.
என் கண்ணு முன்னாலே நிற்காத ராணி, உன்னை பார்த்தாலே எனக்கு கோபமா வருது. தயவு செஞ்சு உள்ள போயிரு.
ஆமாங்க, வெயிலுக்குள்ளே போய் அலைஞ்சிட்டு வந்தது ரொம்ப டயர்டாக இருக்கு. வீட்டுக்குள்ளே போய் நல்லா ஏசியை போட்டுட்டு தூங்குதேன், சரியா?
பெத்த அப்பனா இருந்துக்கிட்டு இந்த நிச்சயத்தை தடுக்காம வந்துட்டேனே, என் மேலேயே எனக்கு கோபமா வருது. விஜய் வந்து கேட்டான்னா நான் என்ன பதில் சொல்லுவேன்? ஏன்பா இப்படிலாம் நடந்துச்சு, நீங்க ஏன் நடக்க விட்டீங்கன்னு கேட்பானே. நந்தினிக்கு என்ன பதில் சொல்ல போறேன்? கடவுளே, எனக்கு தலையெல்லாம் சுத்துதே. சரி, எப்படியாட்டு பண்ணி இவங்க பூ வச்சதை கேன்சல் பண்ணி விடணும். அந்த பிள்ளை நாளைக்கு வரட்டும். அந்த பிள்ளைய நம்ம படுத்துற பாட்டில் அது ஊரை விட்டே ஓடிடணும்.
நல்லபடியாக கூழ் வாங்கி வயிறு நிறைய குடிச்சாச்சு.
இளிச்சக்கா, நீங்க தான் கூழ் வாங்க வரவே இல்லை. நான் கடையை போட்டுட்டேன், அதனால வர முடியல. நந்தினி காலேஜுக்கு போயிட்டா. அதை நீ கூழ் கொண்டு வந்து கொடுத்துட்டல லட்சுமி, நல்லா குடிச்சிட்டேன். இந்த செல்வி தான் வந்து சண்டையில விட்டுட்டு போயிட்டா. ஆமாடி, அவ ஏன் இப்படி இருக்கான்னு தெரியல. எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே கிடக்கா, எரிச்சலா இருக்கு. நம்மளை பத்தி இல்ல பேசுதாளுக. இன்னைக்கு ராத்திரி குற்றாலத்துக்கு கிளம்பணும்ல, எல்லாரும் தயாராயிட்டீங்களா?
நான்லாம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன்ப்பா. பேக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ராத்திரி கிளம்ப வேண்டியது மட்டும்தான் பாக்கி.
நான் 2 பை தான் எடுத்து வச்சிருக்கேன். இன்னும் 2 பை இருக்கு. எப்படியாட்டும் அதையும் நிறைச்சிடணும். 2 பை நிறைச்சிருக்கேன், இன்னும் 2 பை இருக்கா? ஆடி பாவி, மொத்தம் 4 பையா? ஒரு நாள் தாண்டி அங்க போய் தங்க போறோம். ஏக்கா அதெல்லாம் அப்படித்தான், கண்டுக்கிடாதீங்க. 10 துணி வச்சா கூட 4 பை தேவையில்லையே. துணி இல்லக்கா, துணி ஒரு 2-3 தான் வச்சிருப்பேன். மேக்கப் ஐட்டம்லாம் இருக்கு. மேக்கப் போடுதே மேக்கப் போடுதேன்னு மூஞ்சி டொக்கு விழுந்து கிளவி மாதிரி ஆக போகுது. அதுக்கப்புறம் தான் நீ எல்லாம் மேக்கப் போடுறதை நிறுத்துவேன். ஏக்கா அது அப்படியே பழகிட்டுக்கா. ராத்திரி கிளம்பும் போது வீட்லயே சாப்பிட்டு வரணுமா, இல்லைன்னா சாப்பாடு கட்டி கொண்டு வரணுமா?
எதுக்கு சாப்பாடு கட்டி கொண்டு வரணும்? எல்லாம் அவங்க வாங்கி தருவாங்க.
ஏட்டி லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காதீங்க டி. நம்ம கிளம்ப போறது ராத்திரி 2 மணிக்கு. அவ்வளவு நேரம் சாப்பிடாம இருப்பீங்க. அதை 8-9 மணிக்கெல்லாம் சாப்பிட்டுருவீங்கல்ல. அது இல்லாம யார் உனக்கு சாப்பாடு வாங்கி தருவா? நம்ம தான் துட்டு போட்டு போறோம், எதுனாலும் நம்ம தான் பாத்துக்கிடணும்.
ஆமாட்டி, இன்னைக்கு ராத்திரி வீட்டில் சாப்பிட்டுட்டு போயிடுவோம். நாளைக்கு காலையில் மத்தியானம் ராத்திரி, அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் மத்தியானம் 5 நேரத்துக்கு நம்ம கடையில் தான் சாப்பிடணும்.
வீட்லயே புளியோதரை கட்டி கொண்டு போயிட்டு அதை கூட கடையில வாங்க வேண்டாம். நம்ம கொண்டு போற சாப்பாடையே சாப்பிட்டுட்டு வந்துடலாம். ஐயோ, புளியோதரையை கட்டி கொண்டு வந்துடாதீங்கம்மா, நல்லா கடையில சூடா சாப்பிடணும்.
அங்கே போய் எங்கே சாப்பிட? நம்ம நல்லா குளிக்கத்தான் நேரம் சரியா இருக்கும். குளிச்சுட்டு வந்த உடனே அங்கே பஜ்ஜி போண்டான்னு சூடாக போடுவாங்கல்ல, அதை வாங்கி சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆஹா, சுட சுட மிளகா பஜ்ஜி, காலிஃப்ளவர் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி எல்லாமே சூப்பரா இருக்குமே. எனக்கெல்லாம் உளுந்த வடை தான்ப்பா ரொம்ப பிடிக்கும். இவளுக்கு என்ன திட்டம் போடுதாளுகன்னு எல்லாத்தையும் கேட்டு வச்சுக்கிடணும். அதுக்கு ஏத்த மாதிரி தான் நம்ம எல்லாம் செய்யணும். நம்ம எல்லாம் போறோம் சரிதான், நம்ம கூட யாரெல்லாம் வருவா? மொத்தம் 15 ஆள் போற மாதிரி வேனை பிடிச்சிருக்கோன்னு சொன்னாரு. எப்படி 20 ஆள் வரைக்கும் தேத்திடுவாரு தலைவர். 20 ஆளுன்னா இடம் காணாதே, வேன்ல 15 பேர் தானே உட்கார முடியும். அதெல்லாம் வேன்ல சீட் இல்லைன்னா படிக்கட்டுல எல்லாம் உட்காந்துக்கிடலாம். யாரெல்லாம் வாரான்னு தெரியல. இங்க நம்ம 7 பேர் இருக்கோம். எப்படினாலும் அந்த செல்வி குந்தாணி வந்து வேன்ல ஏறிடுவாளே. அடியே முக்காடு முனியம்மா, என்னைய பார்த்தா குந்தாணின்னு சொல்லுதே. இரு, உனக்கு வச்சுக்கிடுதே கச்சேரியே.
எனக்கு தெரிஞ்சு செல்வியக்கா அந்த புதுசாக வந்திருக்கிற மது பிள்ளைய கூட்டிகிட்டு தான் வருவாங்கன்னு நினைக்கேன். ஏன்னா அவ கூடயே தான் சுற்றிக்கிட்டு அலையுதாக.
அவ ஒரு பிச்சைக்காரி. அந்த மது பிள்ளை கொஞ்சம் பார்க்க பணக்கார வீட்டு பிள்ளை மாதிரி இருக்குல்ல, அவட்ட போனா எதுவும் தேருமேன்னு போவா. இந்த ராதா இவ்வளவு நாளா என் கூட நல்ல ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சுத்திக்கிட்டு அலைஞ்சா இப்ப என்னடான்னு எனக்கு எதிராக சதி வேலையெல்லாம் பண்ணுதாளே. சரி, நம்ம 7 பேரு, செல்வி 1 8, சில்பா எப்படியும் வருவா 9, பாத்திமா வருவா 10, அப்புறம் பட்டம்மா பாட்டி வருவாங்க, மீனுக்குட்டி வருவாங்க 12, அதுக்கு பிறகு சேலக்கார பாட்டி 1 13. வேற யார் இருக்கா? நெட்டச்சி உங்க அம்மாலாம் வரலையா?
இல்லைக்கா, தோட்டத்தில் வேலை இருக்குன்னு அப்பா பார்க்க போயிட்டாரு. அப்பாவுக்கு சோறு பொங்கி கொடுக்கணும்னு அம்மா வரமாட்டாங்க.
லட்சுமி, உன் மாமியார் கூட்டு வர வேண்டியதானே? கூப்பிட்டேன்க்கா, அவங்க தான் வரலன்ட்டாங்க. எங்க மாமியார் வருவாங்க, மறந்தே போயிட்டேன். அப்படியேட்டி உங்க மாமியார் வராங்களாக்கும்? ஆமா ஆமா, வாரேன் இருக்காங்க. எங்க வீட்டுல 2 ஆளு. சரி, எல்லாரும் வீட்டுக்கு போவோமா? போய் அங்க துணி கிணி எடுத்து வைக்க வேண்டிய வேலையெல்லாம் பார்ப்போம். ராத்திரி கிளம்பணும்ல.
லட்சுமிக்கா, வீட்டில இருந்து வரும்போது முறுக்கு சீடை அதிரசெல்லாம் செஞ்சு கொண்டு வந்துருங்க.
என்னத்துக்கு முறுக்கு சீடை அதிரசம்?
வழி சாப்பாடு போகிற வழிக்கு வேணும்ல.
வழி சாப்பாடு வேணா நீ கொண்டு வா, நாளை எதுவும் செய்யற மாதிரி இல்லப்பா. நான் வேணா எங்க வீட்டுல இருந்து பழைய சோறு கொண்டு வரட்டா வழி சாப்பாட்டுக்கு? ஏட்டி அவ மாசமா இருக்கா, பழைய சோறுலாம் கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு நிக்காத. ஆமா, நான் கொண்டு வந்தா மட்டும் அப்படியே அள்ளி தின்ற போறாளாக்கும்.
அதெல்லாம் பழைய சோறு நல்லா சாப்பிடுவேன். இப்போ தான் சாப்பிடக்கூடாதுன்னு வச்சிருக்காங்க. குழந்தை பிறந்தோன்னே பாருங்க எப்படி பழைய சோறு அள்ளி திங்கன்னு.
6 மாசம் ஆயிட்டுல, உனக்கே என்ன வயிறே தெரிய மாட்டேக்கி.
ஏக்கா, சின்ன வயிறா இருந்தா ஆம்பளை பிள்ளை பிறக்கும்னு எங்கள் அம்மா சொன்னாங்கக்கா.
ஆமாட்டி, எந்த பிள்ளையா இருந்தா என்ன, எல்லாம் நம்ம பிள்ளை தானே. எல்லாரும் நல்ல மாமியார் மருமகன்னு ஜோடி ஜோடியா வாரிக்க. என் மருமக தான் ஊர்ல கிடக்கா, எனக்கு தான் கை உடஞ்ச மாதிரி இருக்கு. இப்போ என்ன சைக்கோ செல்லத்தாயக்கா, உங்களுக்கு மருமக தானே வேணும். செல்வி குந்தாணி வருவா, அவளை ஒரு 2 நாளைக்கு மருமகளா வச்சுக்கோங்க. அவ மட்டும் என் மருமகளா இருந்திருந்தா இந்நேரத்துக்கு காலை உடைச்சு அடுப்புக்குள்ள வச்சுட்டு தோலை உரிச்சு தொங்க விட்டுருப்பேன்.
நெட்டம்மா, போய் தான் ஆகணுமா? பேசாம லீவ் போட்டுறேன்.
லீவு போடவா? நான் என்ன ஆபீஸுக்கா போகிறேன்? குற்றாலத்துக்கு ஜாலியாக போய் குளிக்க போகிறேன்.
அதான் வீட்டில் ஷவர்லாம் மாட்டி கொடுத்துருக்கேன்ல, வீட்லயே குளிச்சுக்கோயேன்.
யோ லூசு புருஷா, வீட்டில் குளிக்கிறதும் குற்றாலத்தில் குளிக்கிறதும் ஒன்றா?
சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாண்ணே.
நான் ஊருக்கு போகிறேன்னா நீங்கள் ஊருக்கு போகிறீங்களானே தெரியல. பைய கையில் வச்சுக்கிட்டு இருக்கீரு.
உன்னைய கொண்டு வந்து பஸ் ஏற்றி விட வேண்டாமா?
பஸ் ஏற்றி விட போறீரா? நான் அந்த பஸ்ஸுலேயே போகலையே.
பஸ்ஸில் போலையா?
அட கடவுளே, நேரத்திலிருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆ, ஏன் இப்படி உயிரை வாங்குதீரு? பஸ்ஸில் போகல, வேனில் போகிறோம்.
ஆமா ஆமா, வேனத்தான் மறந்து போய் பஸ்ஸுன்னு சொல்லிட்டேன்.
சரி வாங்க, வந்து வேனில் ஏற்றி விட்டுட்டு போங்க.
ஊருக்கு போறதெல்லாம் சரிதான், குளிச்சுக்கிட்டே அலையுதுன்னு சாப்பிட மறந்துடாத சரியா? நேர நேரத்துக்கு கரெக்டா சாப்பிட்றணும், வயித்துல பாப்பா இருக்கு.
சரி பொக்கவாயா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிடுதேன். நானா சாப்பிடாம இருப்பேன். சரி, நீங்கள் உடம்ப பார்த்துக்கோங்கன்னு. நான் நாளைக்கு சாயந்தரம் வந்துடுவேன்.
எனக்கும் லீவு தான், நான் எங்கேயும் போக மாட்டேன், வீட்டிலே தான் கிடப்பேன்.
வீட்டில் கிடந்தீங்கன்னா வாஷிங் மிஷினில் துணியெல்லாம் போட்டு துவைச்சி வச்சிருங்க. பாத்திரம் கொஞ்சம் கிடக்கு, அதையும் கழுவி வச்சிருங்க. மொட்டை மாடியில் வத்தல் மல்லியெல்லாம் காய போட்டிருக்கேன், அதை எடுத்துகிட்டு போய் மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சிருங்க. சரியா? பிறகு வீடெல்லாம் கொஞ்சம் மாப் போட்டு தொடச்சி வச்சிருங்க.
சும்மா இருப்பேன்னு சொன்னது ஒரு குத்தமாடா?
அடியே மருமோளே, வேனு கிளம்பிட போகுது, சீக்கிரம் வா.
எத்தே நான் வேகமாக தான் வாரேன், உங்க மகன் தான் மெதுவா வராரு.
நான் மெதுவாக வரேனா? தலையில் இவ்வளோ பெரிய மூட்டையை தூக்கி வச்சிருக்காளுக, நடந்து வர வேண்டாமா?
ஏல அலெக்ஸ், விருட்டுன்னு வாழ.
கொஞ்சமாட்டும் உங்கள் ரெண்டு பேருக்கும் மனசாட்சி இருக்கா? போறது குளிக்கிறதுக்கு, அதுக்கு எதுக்கு 4 பைய துணி?
ஏல இதெல்லாம் குளிக்க கொண்டு போற துணி இல்லல, நீ மண்டையில வச்சிருக்கிறது பூரா அழுக்கு துணி, அங்க கொண்டு போய் துவைச்சிட்டு வந்துடலாம்ல, அதுக்கு தள்ளி வச்சிருக்கேன்.
ஐயோ நேரம் ஆயிட்டே, வேனு வேற கிளம்பிருமே. காலையில எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கணும், அசால்ட்டா விட்டுட்டேன். இப்ப கஷ்டமா இருக்கு, எந்த பொருளை எடுத்து வைக்கனே தெரியலையே.
என்ன இவ பாட்டுக்கு தனியாக புலம்பிக்கிட்டே அலையுதா? கொஞ்ச நேரம் புலம்புனா பிறகு விருட்டுன்னு வெளியே போயிட்டா என்ன செய்ய போறா?
மறக்காம பேஸ்டையும் பிரஸ்ஸையும் எடுத்து வச்சுக்கிடணும், பிறகு நாளைக்கு காலையில கஷ்டமா இருக்கும். இந்த சிப்பில் போடுவோம், அப்பதான் எடுக்க வசதியா இருக்கும். பேஸ்ட் பிரஸ் எடுத்தாச்சு, அடுத்து வேற என்னத்தை எடுக்கணும்?
2 நாளைக்கு இவ பாட்டுக்கு போட்டுட்டு ஊருக்கு போயிருவா, நம்மள இங்க கிடந்து கஷ்டப்படணும்.
கொடை தேவைப்படும், திடீர்னு மழை பெஞ்சதுன்னு என்ன செய்ய? கையில ஒரு கொடை இருக்கட்டும், கடை கடைக்கு போகணும்னா யூஸ் ஆகும்ல. கொடை அந்த பெரிய சிப்பில் போட்டுருவோம். கொடையை வச்சாச்சு, அடுத்து வேற என்னத்தை எடுத்து வைக்க? ஐயோ கடவுளே, ஒன்றும் புரிய மாட்டேக்கே. ஆ இந்த பேட்டு நல்லா இருக்கு, இதை கொண்டு உள்ள வச்சிருவோம். இந்த பேட்டு பையக்குள்ள போகுமான்னு தெரியலையே.
ஏட்டி என்ன பண்ணுத? கிரிக்கெட் பேட்டை எதுக்கு தூக்கி பைக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்க?
அட கடவுளே, என்ன செய்யுதுன்னு தெரியாம பேட்டெல்லாம் தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கனே.
பைத்தியம் முத்திட்டு போல.
எனக்கா பைத்தியம் முத்திட்டு?
ஆமா, நீ செய்யறதெல்லாம் பார்த்தா அப்படித்தானே இருக்கு.
ஒரு மனுஷி அவசரத்துல ஓடி ஓடி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கே, நல்லா செட்டியார் பானை மாதிரி உட்காந்துக்கிட்டு பாத்துக்கிட்டு இருக்காரு. அந்த துணியெல்லாம் பக்கத்துல கிடக்கல, அள்ளி பைக்குள்ள போட்டு சிப்ப மூடுங்க.
செட்டியார் பணம் மாதிரியா இருக்கேன்.